நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 750 ரூபாய் பொங்கல் தொகுப்பு சற்று முன் வெளியான முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இந்த உத்தரவின் அடிப்படையில் யாருக்கெல்லாம் எந்தெந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு 750 ரூபாய் பொங்கல் தொகுப்பு கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அரசு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் இடம்பெற்றுள்ள பொருட்கள் பற்றிய அறிவிப்புகளும் வழங்கக்கூடிய தேதிகள், எவ்வாறு விநியோகம் செய்யப்படும், எப்பொழுது முதல் விநியோகம் செய்யப்படும், அதற்கான வழிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள், அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 750 மதிப்பிலான பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 750 மதிப்புள்ள 5 பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசிப்பருப்பு, நெய், சூரியகாந்தி எண்ணெய் ஆகிய பொருட்கள் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகிக்கப்படும் என்றும் புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. தமிழர் பண்டிகையான பொங்கல் பண்டிகை வரும் ஜனவரி 14ஆம் தேதி முதல் ஜனவரி 17ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு மற்றும் புதுச்சேரி அரசு ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்புகளை விநியோகித்து வருகின்றன. தமிழ்நாடு அரசு இன்னும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பை வெளியிடாத நிலையில் புதுச்சேரி அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்திருக்கிறது. புதுச்சேரி அரசு வழங்கும் 5 பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு 3.5 லட்சம் ரேஷன் அட்டைகளுக்கு வழங்கப்பட உள்ளது. அனைத்து அரசு ஊழியர்கள், கௌரவ ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட மாட்டாது. இதில் பச்சரிசி 4 கிலோ, நாட்டு சர்க்கரை 1 கிலோ, பாசிப்பருப்பு 1 கிலோ, நெய் 300 கிராம் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் 1 லிட்டர் ஆகியவை ஒரு பொங்கல் தொகுப்பு பையில் வைத்து கொடுக்கப்பட இருக்கிறது. இது புதுச்சேரி அரசின் கூட்டுறவு நிறுவனமான கான்பென்ட் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் நெய்யை தவிர மற்ற அனைத்து பொருட்களும் ஆன்லைன் டெண்டர் செயல்முறை மூலம் கொள்முதல் செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கான்பென்ட் நிறுவனத்திற்கு குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது.
இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறுனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.